நல்லூர் சேகரம் நூற்றி முப்பத்தி நான்காவது ஸ்தோத்திர பண்டிகை பிரதான ஆராதனை. திருநெல்வேலி திருமண்டல பேராயர் ரெவரன் ஏஆர்ஜிஎஸ்டி பர்னபாஸ் பங்கேற்பு. பேராயருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு. தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் நல்லூர் சேகரம் நூற்றி முப்பத்தி நான்காவது ஸ்தோத்திர பண்டிகை ஜூலை இருபத்தைந்தாம் தேதி சிலுவை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரவு ஆயத்த ஆராதனை, நல்லூர் சேகர மக்களின் கலை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்தோத்திர பண்டிகையின் முக்கிய நிகழ்வாக ஜூலை இருபத்தாறாம் தேதி பூக்குழி சேகர குரு ரெவரன் இயேசுதாசன் பாலகன் பரிசுத்த ஞானஸ்தான ஆராதனை செய்திகளை வழங்கினார். மதியம் ரெண்டு மணியளவில் நடைபெற்ற பிரதான பண்டிகை ஆராதனையில் சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரன் டாக்டர் ஏஆர்ஜிஎஸ்டி பர்னபாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பண்டிகை விழா செய்திகளை வழங்கினார். இறை மக்களின் காணிக்கைகளை பெற்று சிறப்பு ஆசீர் வழங்கினார். முன்னதாக நல்லூர் சேகர தலைவர் ரெவரன் வில்சன் சாலமோன்ராஜ் தலைமையில் கரும்புலியூத்து உதவி திருப்பணியாளர் டி என் வினோத்குமார், நல்லூர் உதவி திருப்பணியாளர் டி என் ராஜ்குமார் சாமுவேல், நல்லூர் சேகர செயலாளர் லிவிங்ஸ்டன் டேவிட், பொருளாளர் ஜனதா செல்வன், திருநெல்வேலி திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் பவுல் நேச ஆண்டனி, அன்னபுஷ்பம், நல்லூர் அருள், கரும்புலியூத்து சபை அகஸ்டின் கோயில்ராஜ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. நல்லூர் சேகரத்தின் சபைகளான நல்லூர், குருவன்கோட்டை, கரும்புலியூத்து, கீழக்கரும்புலியூத்து, குறிப்பன்குளம், சிவலார்குளம், ஐயனார்குளம், மாராந்தை, கள்ளத்திக்குளம், பெரியார் நகர், கீழப்பட்டமுடையார்புரம் சபை மக்கள் பேராயரை பவனியாக அழைத்து வந்தனர். இதைத் தொடர்ந்து பிரதான பண்டிகை ஆராதனை நடைபெற்றது. இதற்கான உதவிகளை ஆனந்த் ஐசக், ஜெயமோகன், இயேசுராஜா, பூரணராஜா, தேவராஜ், பிரின்ஸ் அருண்குமார், நாகராஜன், ஞானசேகர், டேவிட், அகஸ்டின் உட்பட நல்லூர் சேகர மக்கள் செய்திருந்தனர்.
மனத்தாழ்மையோடு.
நல்லூர் கௌரவ திருப்பணியாளர் ரெவரன் மேரி வில்சன் நன்றி கூறினார்.